Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது நிறையா குழப்பங்கள் இருக்குது. அது எப்படி ஃபில் பண்ணணுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுமாரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நாங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இதேமாரி தான் கொடுத்துருப்பாங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து ஃபோட்டோ இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சரி, ஃபோட்டோ ஒட்டிக்கலாம். ஓகேங்களா? புது ஃபோட்டோ, பழைய ஃபோட்டோ இருந்துச்சுன்னா புது ஃபோட்டோ மாற்றிக்கலாம். இல்லை உங்கள் ஏரியாவில் கம்பல்சரி ஒட்ட சொல்கிறாங்கன்னா ஒட்டுங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட் பார்த்தீங்கன்னா, பிறந்த தேதி. அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா டேட்டு, மந்த்து, இயர். அதாவது முதல்ல தேதி, மாதம், இயர், வருஷம் அப்படிங்கிற மாரி அந்த ஆர்டரில் எழுதணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து ஆதார் எண். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் எண். உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சிங்கன்னா நீங்கள் ஆதார் எண் எழுதுங்க. ஆனால் மோஸ்ட்லி வந்து போன டைமே வந்து ஆதாரை இணைக்கணும் அப்படிங்கிற மாரி சொல்லிட்டாங்க ஓட்டர் ஐடியில். நீங்கள் வந்து டெத் சர்டிஃபிகேட் வாங்கும் போதே சில பேரோட தான் ஆதார் எல்லாமே லிங்க் ஆகிருக்கனால எடுத்துடுறாங்க. அதனால் நீங்கள் ஆதார் இது வரைக்கும் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா கொடுக்குறது பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அடுத்து உங்கள் ஃபோன் நம்பர், க ஆதாரோட எது லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பர் கொடுத்தாலும் சரி, கையில் இருக்கிறது கொடுத்தாலும் சரி. ஆனால் மோஸ்ட்லி ஆதாரோட இருக்கிறதா பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரே நம்பர் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? தந்தையின் பெயர், அப்புறம் தந்தையினோட வாக்காளர் அடையாள அட்டையின் நம்பரு, அடுத்தது தாயின் பெயர், அப்புறம் தாயின் வாக்காளர் படை இருந்தால் கொடுங்க. ஓகேங்களா? இல்லைன்னா அவங்கள விட்டுருங்க. அதுமாரி கணவர்னால் மனைவி பேர் கொடுங்க, மனைவின்னா கணவர் பேர் கொடுங்க. துணைவரின் பெயர்னு இருக்குங்க இல்லையா கடைசிக்கு முன்னாடி, அதில் கொடுங்க. அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் கொடுங்க. ஓகேங்களா? இதுதான் நீங்கள் இந்த பேஜில் ஃபில் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? அடுத்தது வந்து இந்த ரெண்டு பாக்ஸ் வந்து நீங்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி அஞ்சில் எப் உங்களோட ஓட்டர் இருக்குது, நீங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா அவங்க மட்டும்தான் இந்த முந்தைய சிறப்பு தீவிர திருத்தங்கள் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்களின் விவரங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த மொதல் பாக்ஸு இந்த மொதல் பாக்ஸு அதில் நீங்கள் ஃபில் பண்ணுற மாரி இருக்கும். ஓகேங்களா? அது எப்படி பார்க்கணுங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், பாருங்கள்.
இதுதான் அந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் போயிட்டு இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா ஸ்பெஷல் இன்டென்சிவ் எஸ்ஐஆர்னு, இந்த ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதா இருந்தாலும் டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் இப்போ கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் லாஸ்ட் எஸ்ஐஆரில் உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் போயிட்டு இதேமாரி தான் உங்களுக்கு இருக்கும். அதாவது நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு அஞ்சில் வந்து நீங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருந்தால் மட்டும் காமிக்கும். இதில் இதில் போயிட்டு நீங்கள் உங்கள் ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு வியூ கொடுத்துட்டு இதேமாரி தாங்க இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து search by name, search by எபிக்னு இருந்தது. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ்ட்ரா எலக்ட்ரோல் ரோல்னு கொடுத்துருக்காங்க. இதேமாரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்கிறது லிஸ்ட்டையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு அப்படிங்க, அதாவது அசம்பிளி எந்த அசம்பிளின்னு தெரியாதவங்க இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு கிளிக் பண்ணிங்கன்னா அப்போ என்னென்ன அசம்பிளி இருந்தது அப்படிங்கிறத, அதாவது அந்த டயத்தில் எது மாற்றுனாங்கன்னு டிஸ்ட்ரிக்ட் போட்டு அது என்ன அசம்பிளி அப்படிங்கிறத வரிசையில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை வச்சு கூட நீங்கள் வந்து அந்த பார்ட் நம்பர் இதெல்லாம் கேட்குது இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இதேமாரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். நூற்றி தொண்ணூற்றி ஏழு இது ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டில் கிளிக் பண்ணும் போது வருது. ரெண்டாயிரத்தி அஞ்சை கிளிக் பண்ணோம்னா அதில் என்னென்ன எலெக்ஷன் ரோல் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை சென்னை இருக்குது, காஞ்சிபுரம், தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர் அப்படின்னு மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலின்னு முப்பத்தேழு இது இருக்குது. அதாவது டிஸ்ட்ரிக்ஸ் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அதில் எத்தனை தொகுதி இருக்குங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ஒன்று சர்ச் பை எபிக்கில் சர்ச் பண்ணுங்கள். அதில் இல்லை அப்படின்னா, அதாவது இது எப்படி சர்ச் பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஓட்டர் ஐடி இருக்கு இல்லையா, அதில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை கிளிக் பண்ணி போனீங்கன்னா இதுமாரி என்டர் your last எஸ்ஐஆர்னு இருக்கு இல்லையா, அங்கே வந்து உங்கள் நம்பரை நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கொடுத்துட்டு இந்த கேப்சா கோடு இருக்குங்க இல்லையா, eight one seven one eight, அதுமாரி உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அது கொடுத்து சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்துடும். ஓகேவா? அது எப்படி பண்ணணும்னு நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எபிக் நம்பர் கொடுத்து இந்த இது வந்துடுச்சு. இந்த கொடுத்துருக்காங்க இல்லையா, previous EPIC number, account number, அதாவது ஏசி நம்பர், அதாவது assembly number, part number, serial number, இதுமாரிலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா. இதை நீங்கள் கொடுத்துக்கலாம். அதில் என்ன டீட்டெயில் வந்திருக்கோ அந்த டீட்டெயில் தான் நீங்கள் அந்த நான் சொல்கிற ஃபார்ம் காலத்தில் நீங்கள் ஃபில் பண்ணுற மாரி இருக்கும். இதுதான் அது. அது மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா வியூ டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எங்கே போலிங் பண்ணீங்க, உங்களோட பார்ட் நம்பர் என்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கும். இந்த இந்த டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் அந்த இடத்துல ஃபில் பண்ணணும். பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் இதெல்லாம் கேட்டிருக்கு இல்லையா, அதிலே கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது தான். ஓகேங்களா? இப்படி தான் ஃபில் பண்ணணும். அடுத்தது வந்து நம்ம சர்ச் பை நேமுக்கு போவோம். அது எப்படி எப்படி கொடுத்து வரல அப்படின்னா அப்போ உள்ளதுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து எபிக் நம்பர் இருக்கும், ஒரு சிலருக்கு எபிக் நம்பர் இல்லாமையும் இருக்கும். அது சர்ச் பை நேமை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சர்ச் பை நேம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நேம் the district, அதாவது நீங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சில் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்க. அப்போ வந்து இப்போ நிறைய பேர் டிஸ்ட்ரிக்ட் பிரிச்சிருக்காங்க. இப்போ இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் இல்லாமல் அப்போ பழைய டிஸ்ட்ரிக்ட் என்னவோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இந்த இது சொல்கிறேன். அப்போ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுமாரி இதில் இருபத்தொம்போது டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த டிஸ்ட்ரிக்ட் வருதோ கொடுத்துங்க. நான் இப்போதைக்கு தஞ்சாவூர் கொடுத்துக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து தஞ்சாவூர் நம்ம தொகுதி, அதாவது அசம்பிளி என்னங்கிறத பார்க்கணும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு அசம்பிளியில் இருப்பீங்க. அதனால் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கிட்டு அப்போ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் அசம்பிளி இருக்குது அப்படிங்கிறத இதை கிளிக் பண்ணிங்கனாலே வரும். இப்போ வந்து நீங்கள் மாறி இருப்பீங்க அசம்பிளி. அதுக்கு முன்னாடி என்ன அசம்பிளின்னு உங்களுக்கு தெரியும், அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. நாங்கள் முன்னாடி வந்து வலங்கைமான் அப்படிங்கிறது அசம்பிளியாக இருந்தது. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து நேம் ஆஃப் the electoral, அதாவது உங்கள் பேர், இப்போ உங்களுக்கு தேடுறீங்களா இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தேடுறீங்களா, யாரோட பேரோ அவங்க பேரை இங்கே கொடுத்துக்கோங்க. அவங்களுக்கு father or mother or husband, இவங்க மூணு பேர் தான் பின்னாடி பேர் கொடுத்துருப்பாங்க. அதாவது கணவர், தந்தை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவங்க பேரை ரெண்டாவது பாக்ஸில் கொடுத்துங்க. இதில் எப்படி கொடுக்கணுன்னா தமிழில் தான் டைப் பண்ணணும். அது எப்படி டைப் பண்ணணும்னா, பழைய ஓட்டர் ஐடியில் என்ன பேர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட இருந்தாலும் நீங்கள் இப்போ கரெக்ஷன் பண்ணியிருக்கலாம். அப்போ வந்து என்ன மிஸ்டேக்கோட இருந்துச்சோ அதையும் மிஸ்டேக்கோட கொடுங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட அதே ஸ்பெல்லிங்கோட கொடுங்க. ஓகேங்களா? அப்போ தான் இதில் வந்து ஓப்பன் ஆகும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஓட்டர் லிஸ்ட்டை ரெண்டாயிரத்தி அஞ்சோட இதை டவுன்லோட் பண்ணி அதில் நீங்கள் செக் பண்ணி தான் கொடுக்குற மாரி இருக்கும். அதனால் black and white voter I D வச்சுருப்பீங்க, அதில் மோஸ்ட்லி வந்து அதில் லிஸ்ட்டில் என்ன இருக்கோ அதுதான் அதில் இருக்கும். அதனால் நீங்கள் அதில் இருக்கிற மாரி கொடுங்க. அப்பயும் வரலைன்னா நீங்கள் ஓட்டர் லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணி பார்க்குற மாரி இருக்கும். அதுவும் எப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோலையும் சொல்கிறேன். அடுத்தது வந்து என்னென்னா, உங்கள் ஏரியாவில் வந்து இந்த பார்ட்டியோட வருவாங்க இல்லையா, டிஎம்கே ஏடிஎம்கே இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கூட அந்த லிஸ்ட்டு வச்சுட்டு ஒரு சில ஏரியாவில் வருவாங்க. அவங்கள்ட்ட கேட்டால் கூட அவங்க அந்த பேரை பார்த்து அவங்க எடுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஒன்று நீங்கள் இந்த ஆன்லைனில் டவுன்லோட் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லை இப்படி யாரை கேட்குறது தெரியல அப்படின்னா நீங்கள் இதேமாரி உங்கள் கட்சி இதெல்லாம் இருப்பாங்க இல்லையா, ஏடிஎம்கே டிஎம்கேன்னு உங்கள் ஏரியாவில் கவுன்சிலர் இவங்களாம், அவங்கள கேட்டால் கூட அவங்க வந்து அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு லிஸ்ட்டு அவங்கள்ட்ட இருக்கும், ரெண்டு அஞ்சோட லிஸ்ட்டு அவங்கள்ட்ட இருக்கும். அவங்க செக் பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி இருக்குது, என்ன ஸ்பெல்லிங்கில் இருக்குன்னு. அவங்களே அவங்க கையில் வச்சுருந்தாங்கன்னா அதிலே நம்பர் எல்லாமே அதிலே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அது எப்படி பார்க்குறதுங்கிறதையும் சொல்கிறோம் உங்களுக்கு. இது ரெண்டுத்தையும் நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஜெண்டர் என்ன, ஆன்னா ஆண், ஃபீமேல்னா ஃபீமேல், பெண்ணா பெண் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நான் இப்போதைக்கு ஃபீமேல் கொடுத்துக்கிறேன். அப்புறம் இந்த கோடை டைப் பண்ணி நீங்கள் பார்க்க வேண்டியதுதான்.
இப்போ பாருங்கள், அப்போ வந்து பூங்கொடிக்கு ஸ்பெல்லிங் வந்து வெறும் பூ மட்டும் தான் போட்டிருக்காங்க, கீழே சுளிக்கலை. அந்த அது ஒரு மிஸ்டேக்னால எனக்கு ரொம்ப நேரமாக வரல. அதனால தான் நான் அந்த முன்னாடியே சொன்னேன், நீங்கள் அதில் என்ன மிஸ்டேக் இருக்கோ அதை அப்படியே போட்டு பாருங்கள் அப்படின்னு. அந்த டீட்டெயில்ஸ் எப்படி இருக்கோ அதேமாரி சிங்காரவேல் அப்படிங்கிறது இருக்குது, எங்கள் வேலன் தான் பேர். அப்போ வந்து தப்பாக எழுதியிருந்ததுனால அதே டீட்டெயில் அதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை பாருங்கள், அதிலே அக்கௌண்ட், அதாவது ஏசி நம்பர், அதில் ப்ரீவியஸ் எபிக் நம்பர் இல்லை, அதனால் அந்த லிஸ்ட்டில் கேட்டிருக்க இடத்துல நான் சொல்கிறேன். அந்த இடத்துல அங்கே வந்து ஐஃபன் போட்டுடணும். அதேமாரி நீங்கள் என்ன தொகுதி அப்படின்னு கேட்டிருக்காங்க, அந்த நம்பர் கொடுத்துருக்காங்களே அதை எழுதணும், தொகுதி பேரையும் எடுத்து எழுதணும். அப்புறம் இந்த பார்ட் நம்பருங்கிறத இடத்துல அங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அப்படி எழுதணும். சீரியல் நம்பரு, அந்த நேமு, இதில் என்ன நேம் இருக்கோ அதே நேம் தான் அங்கே எழுதணும். ஆக நம்ம ரெண்டாயிரத்தி அஞ்சில் எப்படி நம்மளுக்கு பதிவு இருக்கோ அதே தான் எழுதணும். இப்போ மாற்றி எழுதக்கூடாது, மேட்ச் ஆகாது. இப்போ எப்படி நம்ம சர்ச் பண்ணும்போது மேட்ச் ஆகலையோ அதுமாரி அவங்களுக்கு அவங்க சர்ச் பண்ணும்போது மேட்ச் ஆகாது. அதனால் நீங்கள் வந்து அதில் என்ன டீட்டெயில் இருக்கோ அதே தான் ஃபில் பண்ணணும். அது கொடுத்துட்டு வியூன்னு கொடுத்தீங்கன்னா இந்தமாரி ஆப்ஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இந்த வியூவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட பார்ட் நம்பரும் நீங்கள் எங்கே ஓட்டு உங்களுக்கு இருந்துச்சு, அதாவது நீங்கள் ஓட்டு போடுற இடம் இருக்கு இல்லையா, அந்த டீட்டெயில் இருக்கும். ஏன்னா இப்போ ஒரே பேரில் நாலு பேர் அஞ்சு பேர் இருப்பீங்க. இப்போ வந்து நான் கரெக்டாக பேர் வந்ததுனால இருக்குது. இதே வந்து ஒரே பேர் ஒரே ரிலேஷன் நேமில் ரெண்டு மூணு பேர் இருந்திருப்பாங்க அதே இதில், அதில் வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். எப்படி சொல்கிறது, தெரு பேர் வா வேறு வேறு இருக்கிறதுனால உங்களுக்கு டிஃபர் ஆகும். அதனால் அந்த ஸ்டேஷனில் நீங்கள் தானா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களை உங்கள் நம்பரும் அடுத்த நம்பரும் வருதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். வாங்க இப்போ திருப்பியும் நம்ம எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுற இடத்துக்கு போவோம். இதில் இருக்க டீட்டெயில்ஸை அந்த இடத்துல ஃபில் பண்ண வேண்டியதான்.
இதில் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா, அதில் இருக்கிற மாதிரியே உங்கள் வாக்காளர் பெயர், உங்கள் வாக்காளரோட அடையாள அட்டை அது எண் அதில் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அதில் இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. அப்புறம் உங்கள் உறவின் பெயர், அதாவது அங்கே அங்கே ரிலேஷன் நம்ம கொடுத்துருப்போம், அது என்ன ரிலேஷன்னு, அதுமாரி உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி பெயர், அந்த டீட்டெயிலில் என்ன இருக்கோ அதே தான் இங்கே கொடுக்கணும். அதே இது சட்டமன்ற தொகுதி எண் கேட்டிருக்காங்க, பாகம் எண், வரிசை எண்ணுன்னு கேட்டிருக்கு, அது அப்படியே அங்கே இருக்கிறத அப்படியே கொடுங்க. ஓகேங்களா?
அங்கே ஏசி நம்பர்னு கேட்டிருக்கிறது தான் இங்கே சட்டமன்ற தொகுதி எண். ஓகேங்களா? அங்கே பார்ட் நம்பர் அப்படின்னு கொடுத்துருக்கிறது இங்கே பாகம் எண். அதேமாரி வரிசை எண்ணுன்னு கொடுத்துருக்கிறது சீரியல் நம்பர், அதுதான். ஓகேங்களா? அதை அப்படியே கொடுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருக்கிறவங்களுக்கானது, அப்படியே ஃபில் பண்ணி அப்படியே கொடுத்துட வேண்டியது தான். பக்கத்தில் இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் உள்ள டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அது எப்படின்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் வேறு யாராவது இதுக்கு முன்னாடி ஓட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருக்கும், அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ இருக்கலாம். அவங்களோட டீட்டெயிலை வந்து அப்பா இருந்தாங்கன்னா அப்பாவோட டீட்டெயிலை கொடுங்க. அவங்க அவங்க எழுதியிருப்பீங்கள அவங்களுக்கு, அதை அப்படியே காப்பி பண்ணி உங்கள் இதில் எழுத வேண்டியது தான். அவங்க எந்த சீரியல் நம்பரில் வராங்க, எந்த தொகுதியில் வராங்க அப்படிங்கிறத நீங்கள் எழுத வேண்டியது தான். ஓகேங்களா? இதில் வேறு எதுவும் புரியல அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Okay, thank you, bye.